அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Femina cooking lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டுக்குடலை ஈஸியான முறையில் எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம முன்னோர்கள் செஞ்ச ரெசிபியை இதில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். சின்னதாக பார்த்து ரெண்டு ஆட்டுக்குடல் வாங்கியிருந்தோம். அதை வந்து என்ன பண்ணுங்கள், அப்படியே திருப்பி போட்டுருங்க. அதில் உள்ள வந்து அந்த குச்சி குடல்லாம் வச்சுருப்பாங்க, அதையும் வெளியில் எடுத்துகிட்டு பின்னாடி அப்படியே திருப்பிடணும். திருப்பிட்டு எல்லா கொழுப்பையும் அதில் உள்ள கொழுப்பு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுங்க. கொஞ்சம் கூட கொழுப்பு இருக்கக்கூடாது. கொழுப்பு எல்லாத்தையுமே நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாப்பிட்டோம்னா அது வந்து ஸ்டொமக் பெயின் தான் ஆகும். நல்லா எல்லாத்தையுமே எடுத்துடலாம். நல்லா பிச்சிங்க அப்படின்னா ஈஸியாகவே நம்மளுக்கு வந்துடும். எல்லாமே கையில் நார்மலாக பிச்சாலே ஈஸியாக வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து பெரிய குடலை க்ளீன் பண்ணிட்டா சின்ன குடலை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பெரிய குடலை எல்லாத்தையுமே நல்லா துணி அலசுற மாதிரி ஃபுல்லாக அலசி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த சின்ன குடல் வந்து ஃபுல்லாக சைடில் உள்ள கொழுப்பு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுங்க. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த தொடப்பத்தோட குச்சி வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. ஈக்கி தொடப்பத்தோட குச்சி வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. எனக்குமே அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். இன்னொன்று வந்து பிகினர்ஸ்க்குலாம் வந்து அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நீங்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சிசர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக டக்குன்னு நம்மளுக்கு எல்லாமே வெளியாயிரும். நம்ம ஒரு த வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குடல் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி தான் நான் வந்து கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி போட்டுக்கிட்டேன். சும்மா ரஃப்பாக நான் வாஷ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணணும். குடல் வந்து எத்தனை தாட்டி வாஷ் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அது வந்து இத்தனை தாட்டி தான் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து அந்த வலுவழுப்பு தன்மை போகிற வரைக்கும் நம்ம நல்லா இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறணும். நான் வந்து ஒரு பதினஞ்சு தாட்டி இதை நல்லா கழுவி எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து இது எதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நல்லா வச்சு கையில் வச்சு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதில் உள்ள அழுக்கு எல்லாமே வந்துடும். அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் கல் உப்பு, ஒன்றரை ஸ்பூன் வந்து நான் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு நல்லா இதையும் கழுவி எடுத்துக்கிறேன். சுத்தமாக அதில் உள்ள அழுக்கு எல்லாமே கலண்டு வந்துடும். அப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதி வர்றப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் இந்த மாதிரி நம்ம வந்து அந்த குடலை வந்து எடுத்து எடுத்து இப்படி விட்டுக்கிறலாம். தோல் உள்ள குடலை மட்டும் எடுத்து இந்த மாதிரி விட்டுட்டு கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக க்ளீனாக அப்படியே எல்லாமே அந்த தோல் ஃபுல்லாக ரிமூவ் ஆயிரும். ஃபுல்லாக எல்லாத்தையுமே கத்தியை வச்சு இந்த மாதிரி சுரண்டிட்டு அந்த தோல் எதையுமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எல்லாத்தையுமே ஒரு பவுலில் எடுத்து வைங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இன்ஷால்லா அது வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும். குடல் சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்குமே அது வந்து உண்மையாலுமே சூப்பர் மருந்து. அது இந்த ரெசிபி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதோட டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க குடல் எல்லாத்தையுமே சுடுதண்ணியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் நேரத்தில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சுட்டு அதை அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். சூடு ஃபுல்லாக குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆட்டுக்குடல் எல்லாத்தையுமே வந்து குட்டி குட்டி பீசஸாக நம்மளுக்கு குழம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். குடலோட ஸ்கின்னையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இந்த ரெசிபி எல்லாமே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.